மோடி அவர்களால மணிப்பூருக்கு போக முடியுமா மோடி அவர்களால மணிப்பூர் முதல்ல கால் வைக்க முடியுமா மோடி அவர்களால மணிப்பூர் நடக்கக்கூடிய கலவரத்தை தடுத்து நிறுத்த முடியுமான்னு இங்க இருக்கக்கூடிய காங்கிரசும் திமுகவும் கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அதுக்கு முற்றுப்புள்ளிவிக்கும் விதமாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நேற்று மணிப்பூருக்கு போயிருக்காரு மணிப்பூர் போனது மட்டும் இல்லாம பப்ளிக் கேதரிங்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட வந்து உரையாடி இருக்காரு அங்க இம்பால் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஒருவர் அவங்க கண்ணீர் மலக மோடி அவர்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்றாங்க மோடி அவர்கள் நீங்க மட்டும் இல்லைனா கலவரத்துல எங்களோட உயிர் போயிருக்கும் அப்படின்னு கண்ணீர் மகள நெக்சியோட மோடி அவர்கள் நன்றியை சொல்லிட்டு இருக்காங்க முதல்ல மணிப்பூர்ல என்னதான் நடந்துச்சுன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்களேன் மணிப்பூர்ல ரெண்டு ஜாதிக்கு நடவுல அவங்களோட உரிமை போராட்டம் தான் நடந்துச்சு அது பின்னாடி கலவரமா மாறிச்சு நல்லா புரிஞ்சுக்கணும் அங்க குக்கி இன குக்கின்னு ஒரு ஜாதி இருக்காங்க சரிங்களா அந்த குக்கியன ஜாதி வந்துட்டு எஸ்டி எஸ்டிக்குள்ள வராங்க மலை மேல வசிக்கக்கூடிய மக்கள் மெய்தின்னு ஒரு ஜாதி இருக்காங்க அவங்க வந்து எஸ்சி ஷெட்யூல் கேஸ்ட் புரிஞ்சுக்கோங்களேன் அந்த கூடிய மெய்தீன மக்கள் எங்களுக்கும் எஸ்டின் அங்கீகாரம் கொடுங்க எஸ்டின் அங்கீகாரம் கொடுத்தாதான் எங்களோட பிள்ளைங்களுக்கு கோட்டால நிறைய சலுகைகள் கிடைக்கும் அந்த மெய்த்தி இன மக்கள் கேட்கிறாங்க அதை எதிர்த்து ஆல்ரெடி எஸ்டி பட்டியல இருக்கக்கூடிய குக்கி இன மக்கள் அவங்களெல்லாம் கொண்டாந்து நீங்க ல போட்டீங்கன்னா எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் கிடைக்காதுங்களே அப்ப எங்களோட குழந்தைகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு ரெண்டு தரப்புக்கு நடுவுல முதல்ல வந்து உரிமை போராட்டமா வந்துச்சு பின்னாடி அது கலவரமா மாறிச்சு இத சென்சிட்டிவான விஷயம் அதனால ஹேண்டில் பண்றதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்து தான் பண்ணணும் ஆனா மோடி அவர்கள் அங்க ராணுவத்தை அனுப்பி கலவரத்தை மிக சீக்கிரமா வந்து கட்டுக்குள்ள கொண்டு வந்தாரு இப்போ மணிப்பூர் இயல்பு நிலைக்கு தெரிவிச்சு நல்லா ஞாபகம் வச்சிருக்கோம் மோடி அவர்கள் மணிப்பூர்ல கலவரத்தையும் தடுத்து நிறுத்திட்டாரு மோடி அவர்கள் மணிப்பூருக்கு போயிட்டு வந்துட்டாரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏன் வேங்கை வயலுக்கு போக கிடையாது ஏன் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு போக கிடையாது இதுக்கெல்லாம் அவருக்கு நேரம் இல்லையா ஜெர்மனிக்கு போறாரு லண்டனுக்கு போறாரு ஏன் வேங்கை வயலுக்கு புதுக்கோட்டையில் தானே இருக்கு அங்க போயிட்டு வர்றதுக்கு அவருக்கு வழி தெரியலையா என்னன்னு தெரியல அது மட்டும் இல்லாம நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டுக்கு அதிக முறை பயணிச்ச ஒரே பிரதமர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் அது மட்டும் இல்லாம நார்த் ஈஸ்டர்ல இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி மோடி அவர்கள் டெவலப்மெண்ட் ஸ்கீம்ஸ் கொடுத்திருக்காரு மணிப்பூருக்கு மட்டும் பதிமூணாயிரம் கோடி கொடுத்திருக்காரு மோடி அவர்கள் இது போன்ற சாதனைகளை இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் அரசாங்கம் செஞ்சிருக்காங்க கேட்டா அவங்க நார்த் ஈஸ்டர் ஸ்டேட்டை எட்டி கூட பார்க்க கிடையாது எல்லாரையும் டெவலப்மெண்ட் பாலையில கொண்டு போறவர் ஒரே மனிதர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மட்டும் தான் நல்லா புரிஞ்சுக்கணும் இப்ப மணிப்பூருக்கு அவர் போயிட்டாரு வேங்க வயலுக்கு ஸ்டாலின் எப்ப போறாருன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுவாங்க